இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்களா மிகப்பெரிய நன்றி. ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறாங்க. அந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புது கொஷின் என்னன்னா, இண்டிபெண்டன்ஸ் டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுப்பீங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்டுக்கிறாங்க. இது மாதிரி புது புது கொஷின்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அங்கன்வாடி நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வந்துட்டு இருக்கிறோம், உங்களுக்கே தெரியும். அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் வீடியோ. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சிஸ்டர் சொன்ன கேள்வி பதிலாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில சிஸ்டராக வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே நம்பிக்கையோடு சொல்கிறாங்க, எனக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு நம்பிக்கையோடு சொல்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே மா எப்படி மார்க் போடுவான்னு சொல்லி ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க மார்க் போட்டு பார்த்துட்டு நான் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்துக்கிறேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாப் கிடைக்குன்னு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. அந்த மதிப்பெண் வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக சொல்ல முடியாது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு மன ஆறுதலுக்கு தான். அது எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை மாதிரி எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு நூறு எடுத்திருப்பாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயத்தினால கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜாப் கிடைக்கும். அதே மாதிரி இன்னும் இன்டர்வியூ அட்டன் பண்ணாதீங்க. வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு ஒரு முறை பார்த்துட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிறதுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயனுள்ளதாக இருக்கலாம். இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கொஷின் கூட நாளைக்கு உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வாங்க என்னென்ன கொஷின் சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை பேபி, உங்கள் பேபி வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கு அனுப்பிக்கிறீங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஷின் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க. எந்த மாதிரி சொல்லியிருப்பாங்கன்னா, எனக்கு இத்தனை பேபி இருக்குது, இந்த பேபி வந்து பார்த்திங்கன்னா நான் அங்கன்வாடிக்கு அனுப்பியிருக்கேன், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆன்சர் சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கு நீங்கள் அனுப்புனேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த அங்கன்வாடியிலேருந்து ஒரு சில கொஷின்லாம் கேட்பாங்க. அது என்ன கொஷின்னு வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லிடுறேன், வாரில் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. அங்கன்வாடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைக்கு அனுப்பியிருக்கீங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி என்றால் என்னன்னு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஷின் கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி ஆன்சர் கொடுப்பீங்க. எந்த மாதிரி ஆன்சர் கொடுக்கணும்னா டூ இயர்ஸ்லேருந்து சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே வருவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், வளர் இளம் பெண்கள் வந்து அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அங்கன்வாடிக்கு வருவாங்க. அதே மாதிரி சத்து மாவுலாம் வரும், அது ஊட்டச்சத்து எல்லாமே வரும். கர்ப்பிணி பெண்கள், வளர் இளம் பெண்கள், குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அங்கன்வாடியில் கொடுப்பாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கல்வி கற்பித்தல், அதே மாதிரி குழந்தைங்களுக்கு அவங்களுடைய ஹெல்த் ஊட்டச்சத்து, அதேமாதிரி சுகாதாரம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாதுகாப்பு, இந்த மாதிரி சேவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள்.
அடுத்து வந்து பார்த்திங்களா அதில் எந்த மாதிரி கேட்பாங்கன்னா, அங்கன்வாடி பணியாளர் எந்த மாதிரி வந்து பார்த்திங்களா அவேர்னஸ் ப்ரோக்ராம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு செயல்படுத்துவீங்க அந்த மாதிரி கேட்பாங்க. நீங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா தடுப்பூசி போடுறது வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைகளுக்கு தடுப்பூசி, அதே கர்ப்பிணி பெண்களுக்கு தடுப்பூசி, சொட்டு மருந்து வந்து பார்த்திங்கன்னா போடணும் குழந்தைகளுக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுகாதார நிலை பணியாளர் அவங்களோட சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம் போடுவாங்க, சொட்டு மருந்து ஊற்றுப்ப ஊற்றுவாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி பணியாளர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் எந்த மாதிரி உணவுலாம் சாப்பிட்ணும், அதே பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஊட்டச்சத்து இருக்கிறதுக்கு எந்த மாதிரிலாம் சாப்பிட்ணும், இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் அந்த மாதிரி கேட்பாங்கன்னா, குழந்தைங்கள் அடம் பிடிச்சா அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்வீங்க அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். சின்ன குழந்தைங்கனாவே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடம் பிடிக்கும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமாதானம் செய்யணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு பொம்மை இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நடந்துக்கணும். அப்போ தான் அந்த குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா சமாதானம் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த முறையில் அவங்க அணு அணுகுவீங்க அந்த மாதிரி கேட்பாங்க. ஏன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி டீச்சர் இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்கிட்ட கரெக்டாக போகிறாங்களா, டாக்டர் கொடுக்கக்கூடிய மருந்தெல்லாம் சாப்பிட்றாங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து இருக்குதா இல்லையா, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கவனிக்கணும். அதே மாதிரி அங்கன்வாடி உதவியாளர் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த கர்ப்பிணி இருக்கிறீங்க ஃபோன் பண்ணி விசாரிக்கணும். அதுக்கு முன்னெலாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா கணக்கு எடுத்துக்கிட்டே அந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு அவங்களே வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்து சாப்பிட சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நிறையா அதுங்களாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க. இப்போ டெக்னாலஜி வளர வளர இப்படி வந்துட்டாங்க. அதே மாதிரி சத்து மாவு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி வர வச்சு அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியிலே கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் அவங்களுடைய உடல் எடையெல்லாம் சரிப்பாக இருக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பை சாட் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா விளக்கி கூ கூறணும். ஊட்டச்சத்து குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்து, கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து, பிரசவ நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சுகப்பிரசவம் ஆகிறதுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இது மூலிமா பைசாட் மூலிமா அதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்டா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்றதா இருக்கட்டும் ஊட்டச்சத்து எல்லாமே எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியில் கேட்பாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, அங்கன்வாடி ரிலேட்டடாக இந்த எக்கச்சக்கமாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப லேட் ஆகும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ இருக்குது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலில் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் டே பற்றி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு எப்படி சொல்லிக் கொடுப்பீங்க, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க இன்றைக்கி. இதுக்கு வாங்க ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இண்டிபெண்டன்ஸ் டேங்கிறது நாம் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திர தினம் நம்ம தமிழில் சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர் ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரம் பெற்ற நாளை தான் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு நாம் கொண்டாடுகிறோம். இந்த சுதந்திர தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு எப்படி விளக்கலாம்னா, சுதந்திர தினம் என்பது வந்து பார்த்திங்கன்னா நாம் எங்கு வேணும்னாலும் போகலாம், அதே மாதிரி எங்கே வேணாலும் நம்ம செய்யலாம். குழந்தைங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும்னா, நாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுதந்திரம் அடைஞ்ச பின்பு வந்து பார்த்திங்கன்னா எங்கே வேணாலும் போகலாம், எந்த மாதிரி வேணாலும் செய்யலாம், நாம் விரும்பும் வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா வாழலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சுதந்திரமான வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லலாம். இந்த சுதந்திரம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்தது? பல வருடங்களுக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர் ஆட்சி வந்து பார்த்திங்கன்னா கீழ் இருந்தது. அவருக்கு பல விதமான கட்டுப்பாடு, அதே மாதிரி நம்ம தேசத்துக்கு வீரர்கள் அதை எதிர்த்து போராடி சுதந்திரம் பெற்றாங்க, இந்த மாதிரி நீங்கள் சொல்லலாம். தியாகம் செய்த வீரர்கள் பல வீரர்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய உயிரை கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டுக்கு சுதந்திரத்துக்காக போராடிக்கிறாங்க. தியாகத்தால் தான் நாம் இன்று வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரமாக நாம் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இந்த அளவுக்கு நம்ம இருக்கிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ இருந்த வீரர்கள் தான் முக்கியமான காரணம், அந்த மாதிரி சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து எதில் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கேட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போங்க ஆன்சர் பார்க்கலாம். இரும்பு சத்து அதிகம் உள்ள உணவில் வந்து பார்த்திங்கன்னா இறைச்சி, கோழி, மீன், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பருப்பு வகைகள், கீரைகள், கொட்டைகள், விதைகள், உலர்ந்த பழங்கள் மற்றும் இரும்பு சத்து நிறைந்த தானியங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடங்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இரும்பு சத்துலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இதில் இருக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இரும்பு சத்து இருக்குது. அது என்னென்னு பார்த்திங்கன்னா இறைச்சியில் இருக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய ஆட்டு இறைச்சியாக இருக்கட்டும், கோழி இறைச்சியாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் அதே மாதிரி பருப்பு வகையில் வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி பருப்பு, கொண்டக்கடலை, சோயா பீன்ஸு, கருப்பு பீன்ஸு, இந்த மாதிரி நிறையா வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. கீரையில் எல்லா கீரையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சிக்குது. இது இரும்பு சத்து வந்து பார்த்திங்கன்னா ஊக்குவிக்கிறதுக்கு பயன்படுது. கொட்டைகள் மற்றும் விதைகள் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் இரும்பு சத்து இருக்குது. பேரிச்சம்பழம், அத்திப்பழம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க முதல்ல, அப்போ தான் இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரும். அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இல்லம் தேடி கல்வி பற்றி இனிமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போடலான்னு இருக்கேன். அது உங்களுடைய கருத்தை வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம சேனலில் போகும். இந்த அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்ட் ஒன் வீடியோ பார்த்துருப்பீங்க. அடுத்து பார்ட் டூ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வரப்போகுது. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.